Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான பேபி முறுக்குங்க. ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு குழந்தைங்க ஸ்நாக்ஸ்னு கேட்கும்போது வீட்டில் முறுக்கு மாவோ இல்லை பொட்டுக்கடலை எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது வெறும் அரிசி மாவு வச்சு நம்ம செஞ்சிடலாங்க. இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இது நம்ம கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு 2 டீஸ்பூன் வந்து வெண்ணெய் போடணும். இதுக்கு வந்து ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள், உப்பு மட்டும் தேவையான அளவுங்க. நான் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. 200 கிராம் இருக்கும் இந்த மாவோட அளவு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து லைட்டாக இதை வந்து வெறும் வாணலில் எதுவும் போடாமல், எண்ணெயெல்லாம் போடாமல், நெய்யெல்லாம் போடாமல் வெறும் வாணலில் லைட்டாக சூடு ஏற்றிக்கோங்க. கொஞ்சமாக வாசனை வந்தால் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து ப்ரௌன் கலராகவோ இல்லை கலர் மாறுறதோ அந்த மாதிரி வந்துடக்கூடாது. அரிசி இந்த மாவு லைட்டாக நீங்கள் சூடு ஏறுற அளவுக்கு நம்ம கை வச்சு தொட்டு பார்த்தாக்கா பொறுக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும் சூடு ஏறுறது. இது எதுக்கு இந்த மாதிரி செய்கிறோம்னா நம்ம வேறு எதுவும் பவுட்ரு மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அப்போ வந்து அது கிறிஸ்பினஸ் கம்மியாகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வறுக்கிறோம். அப்போ வந்து நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருக்கும் உங்களுக்கு முறுக்கு. இதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சும்மா ஒரு நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். இப்போ இது மிக்ஸ் பண்ண நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டு இருக்கும்போதே நம்ம வந்து உங்களுக்கு இந்த முறுக்கு வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு நல்லாவே வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு எனக்கு சூடு இருந்துச்சு. நான் அந்த நேரத்துலேயே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்மளோட மற்ற பொருட்கள்லாம் நம்ம எடுத்து வச்சிருந்த எள், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு பெசரி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வெண்ணெயை எடுத்து அதையும் போட்டு மாவோட எல்லா சைடும் நமக்கு வந்து அது படுற மாதிரி நம்ம வந்து கையினாலேயே நல்லா பெசரி விட்டிங்க அப்படின்னா தான் நமக்கு நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வரணுங்க. புட்டுக்கெல்லாம் மாவு பெசருவோம்ல, தண்ணி தெளித்து நம்ம பெசருவோம். இது வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த வெண்ணெய் போட்டதுக்கப்புறம் ஒரு முறை பெசரி விட்டுருங்க நல்லா. இப்போ உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லை அப்படின்னாக்கா நம்ம நெய் கூட போட்டுக்கலாங்க. நெய்யும் இல்லை அப்படின்னாக்கா வெறும் எண்ணெய் வந்து நம்ம இப்போ இந்த முறுக்கு சுடுறதுக்காக நம்ம எண்ணெய் வைப்போம்ல கடாயில், அந்த எண்ணெயை நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 2-3 டீஸ்பூன் வர்ற அளவுக்கு நீங்கள் அந்த எண்ணெயை கூட நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம் காய்ச்சிட்டு. அப்போது வந்து அதே அந்த பட்டர் போட்ட அந்த ஒரு இது கிடச்சிரும் உங்களுக்கு கிறிஸ்பினஸ்ஸு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளித்து பிசைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஈஸியாக உள்ளே கை விட்டோம்னா விரல் விட்டோம்னா போகணும், அந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து நான் தேன் குழல் வச்சு எடுத்திருக்கேங்க. இல்லை டயர் முறுக்குன்னு சொல்லுவாங்களே, முள் முறுக்கு, அந்த மாதிரி அந்த அச்சு இருந்தாலும் நீங்கள் அதுலேயும் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா இருந்தது.
இப்போ நம்ம இந்த நாளில் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், அதை புழிஞ்சுக்கிறோம். சின்ன சின்னதாக போட்டு எடுத்திங்கன்னா பசங்க பார்க்குறதுக்கு ரொம்ப அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பசங்களுக்கு. இப்போ இது வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த அச்சை வந்து ஸ்டார் அச்சு போட்டு புழிஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு போட்டுட்டு நம்ம இப்போ அது சலசலப்பு, எண்ணெயோட சலசலப்பு அடங்கணுன்னா நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டியான முறுக்கு தயார். இது நீங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே கூட கேட்ட உடனே கூட ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளால் செஞ்சு முடிச்சிட முடியுங்க. அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும் இந்த முறுக்கு செய்கிறதுக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஆதரவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் சொல்ல முடியுங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி சின்ன சைஸாக இருக்கும்போது குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம்.